நம பார்வதீபதேர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நகாட்டவர்க்கும் இறைவாய் போற்றி. அருள்மிகு ஸ்ரீ மணியனூரில் எழுந்தருளுடைய முத்துக்குமரன் சுவாமி, நம்மளுடைய முத்துக்குமரன் சுவாமி ஆலயத்தில் மிக மிக விசேஷமாக கிருத்திகை கிருத்திகை வழிபாடு யாகங்கள் வளர்த்தி சிறப்பான அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பான பூஜையெல்லாம் நடைபெறுகிறது. அனைவரும் தவறாமல் இந்த பூஜையில் கலந்துக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கிருத்திகை கிருத்திகை இந்த பூஜையில் கலந்துகிட்டால் என்ன நன்மை என்றால், நம்மளுடைய வீட்டில் எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடும். இந்த யாகங்கள் எதற்கவசரம் வளர்த்துறோம் என்றால் சுபம், அதாவது வந்து கல்யாணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிவிடும். வீட்டில் எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி ஆயிடும். இதுக்கோசரம் கிருத்திகை கிருத்திகை நம்முடைய ஆலயத்தில் மாதம் மாதம் கிருத்திகை கிருத்திகை யாக பூஜைகள் நடைபெற்று மிக மிக விசேஷமான பூஜையெல்லாம் நடைபெறுகிறது. அனைவரும் தவறாமல் இந்த யாக பூஜையில் கலந்து நம்முடைய முத்துக்குமரன் சுவாமி சமேத வள்ளி தெய்வானை அருளெல்லாம் பெற்று பரிபூரணமாக இருக்குமாறு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.